அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். எல்லாம் புகழும் அல்லாஹ்வுக்கே உரியதாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் தோழர்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக. ஆமீன். சங்கை மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை எனது சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பர்காத்துஹு. என் பெயர் அமீர் பாஷா. நான் சென்னை பனையூர் ஜாமியா மக்தப் மதரசாவில் ஓதிக்கொண்டிருக்கிறேன். நான் ஏழாம் வகுப்பு மாணவனாக இருக்கின்றேன். உங்கள் நடுவில் நான் பேச எடுத்துள்ள தலைப்பின் பெயர் இந்திய விடுதலை போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கேற்பு. ஹிந்துஸ்தான் என்ற நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதற்கு காரணம் அவர்களின் தியாகங்கள் தான். நம் இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த அந்த போராளிகளை நினைத்து பார்ப்பது நம்மீது கடமையாக இருக்கிறது. நம் முஸ்லிம் சமூகம் போராட்டத்தில் எவ்வாறு தியாகம் செய்தார் என்று பார்த்தோமேயானால், ஒவ்வொருவரும் தன் உயிர் போனாலும் இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி தர வேண்டும் என்று நினைத்தார்கள். நம் முஸ்லிம் சமூகத்தின் ஒரு தன்மை என்னவென்றால், எதிரிகள் விஷயத்தில் எப்போது விழிப்புணர்ச்சி ஏற்பட்டாலும் விளைவுகளுக்கு அஞ்சாமல் பெரும் பெரும் சமூகத்தினருடன் வலிமையுடன் போராடுவார்கள். ஆங்கிலேயர்கள் மக்களின் மீது, குறிப்பாக முஸ்லிம்களின் மீது கட்ட வீழ்த்த கொடுமைகள் கொஞ்ச நேரம் கிடையாது. அவர்கள் முஸ்லிம்களின் மீது அந்நீதிய மலை போல் நிகழ்த்த தொடங்கினர். மாசாக்கள் கான்காக்களை இடித்தனர், மதரசாக்களை இடித்து நொறுக்கினர். வரலாற்று ஆசிரியர் ஒருவர் எழுதியிருப்பது போல் ஐந்து லட்சம் முஸ்லிம்களின் ரத்தம் ஆறாக ஓடியது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பகதூர் ஷா ஜாஃபர் தலைமையில் சுதந்திர போராட்டம் நடைபெற்றது. அதன் விளைவாக பகதூர் ஷா கைது செய்யப்பட்டு ரங்கூன் சிறையில் அடைக்கப்பட்டார். இது போன்று சுதந்திர போராட்ட தலைவர்கள் சிறையில் அடைக்கப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் அதிகமாக இருந்தது. அப்போரில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆலிம்கள், ஷஹீத்கள் வீரமரணமானார்கள். தில்லி முதல் லாகூர் வரை எல்லா மரக்கிளைகளிலும் தூக்கிலிடப்பட்டு முஸ்லிம்கள் உரித்த கோழிகள் போல் மரங்களில் தொங்கவிடப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் போரில் மரண தண்டனை வழங்கப்பட்டார்கள். கற்களை கட்டி நதியிலும் வீசப்பட்டார்கள். நமக்கு தெரிஞ்ச நவாப் சிராஜ் தௌலா மற்றும் தீப்பு சுல்தானின் போராட்டம் ஓய்வடையவில்லை. அங்கிருந்த தேசியவாசிகள் அனைவரும் ஆரம்பத்திலிருந்தே சுதந்திர போரில் ஈடுபட்டனர். அப்போரில் போராடியது பெருமையுடன் கூறும் நம் முஸ்லிம் சமுதாயம்தான் என்று கூறி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பர்காத்துஹு.